அருமை சகோதரர்களை பற்றி ஒரு நல்ல செய்தி என்னவென்று கேட்டால், நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியிலே அந்த இரண்டு படிப்பும் சேர்த்து இப்போது அந்த கல்வி திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த செய்தியை தாங்கள் அறிவிப்புகள் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வெளியூர்களிலிருந்து நிறைய நமக்கு தகவல்கள் வந்தவாறு இருக்கிறது. நம்மிடத்திலே விவரங்கள் கேட்டவாறு இருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க அவர்கள் இந்த பிளஸ் டூ மதிப்பெண்கள் வெளிவருவதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தார்கள். எனவே நைன்த்திலிருந்து ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பிள் நம்முடைய பிள்ளைகள் படிப்பதற்குண்டான சகல ஏற்பாடுகளும் தகுந்த அட்வைசர்கள் மூலமாக ஆலோசனைகள் பெற்று அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய ஊர் நிர்வாகிகள் அதற்கு முழுமையான ஒரு ஒத்துழைப்பும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் தாங்களும் இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியிலே வெளியூரிலிருந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து கல்வி கற்று மிஸ்பாஹி பட்டம் பெற்று செல்கிறார்கள். ஆனால் நம்முடைய உள்ளூர் பிள்ளைகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமா இல்லையா? சற்று பின்னோக்கி நாம் யோசித்து பார்த்து நம்முடைய பெற்றோரையெல்லாம் யோசித்து பார்த்தோம் என்றால், நம்முடைய பெற்றோர்களே பலரும் மிஸ்பாஹுல் ஹுதாவோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள், கல்வி கற்றிருக்கிறார்கள். மூன்று வருடமோ நான்கு வருடமோ ஐந்து வருடமோ கல்வி கற்று சில பேர் ஆலிம் சனது வாங்கினார்கள், பலர் ஆலிம் சனது வாங்காமலே விடை பெற்று விட்டார்கள், வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள், அவர்கள் வியாபாரத்திற்கு சென்று விட்டார்கள். ஆக மொத்தத்திலே பார்க்கிற போது நம்முடைய பெற்றோர் இருக்கிறார்களே, மூதாதையர் இருக்கிறார்களே, மிஸ்பாஹுல் ஹுதாவோடு தொடர்பிலே கல்வி தேடல் இருந்திருக்கிறார்கள் எனும்போது நாம் அந்த பாரம்பரியம் மீண்டு வர வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை சேர்க்க வேண்டும். அதற்கான ஒரு பிரகாசமான ஒரு திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய பிள்ளைகள் நைன்த்திலிருந்து தொடர்ந்து படிக்கின்ற முறையில தாங்கள் அறிவிப்புகள் பார்த்திருப்பீர்கள். அவர்களுக்கு சில சலுகைகளும் வழங்கப்படுகிறது, பொருளாதார அடிப்படையில சில சலுகைகளும் வழங்கப்படுகிறது. நம்முடைய நிர்வாகஸ்தர்கள் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அவர்களால் ஃபீஸுகள் செலுத்த முடியாத நிலைமையில அந்த ஃபீஸுகளுக்குண்டான அந்த பொறுப்பு ஏற்கின்ற முறையில எல்லா ஏற்பாடுகளும் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை நாம் நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மார்க்கத்துக்கு மார்க்கம் கிடைக்கிறது மற்றும் ஸ்கூல் கல்வியும் கிடைக்கிறது. இது மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? அதே சமயத்துல மூதாதையர்கள் நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதாவை எந்த ஒரு உயர்ந்த நோக்கத்திலே நிறுவினார்களோ அமைத்தார்களோ அந்த நோக்கத்திலிருந்து பிறந்து சென்று விடாமல் மார்க்க கல்விக்கு முதலிடம் முன்னுரிமை கொடுத்து, காரணம் மார்க்க கல்வி எங்கு போனாலும் நம்மை பாதுகாக்கும் சிந்தித்தும் சந்தேகமில்லை, அதற்கு முன்னுரிமை கொடுத்து இந்த ஸ்கூல் கல்வியையும் இணைத்து இதிலேயும் நல்ல மதிப்பெண்கள் பட்டு இரட்டை பட்டதாரிகளாக அவர்கள் உருவாகுவதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பெற்றோர் தாங்கள் பரிசீலியுங்கள். குறிப்பாக நம் ஊர் பிள்ளைகளுக்காக வேண்டி இந்த ஏற்பாடு. வெளியூர்லேருந்து என்கொயரி வருகிறது, அது வேறு விஷயம். ஆனால் குறிப்பாக நம்முடைய ஊர் பிள்ளைகள் மிஸ்பாஹுல் ஹுதாவை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இளைஞர்கள் தாங்கள், பிள்ளைகள் தாங்களும் யோசியுங்கள். மதரசாவோடு நீங்கள் இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான அந்த சலுகைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றும் பெற்றோரும் இதை பரிசீலியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய இந்த விடுமுறை காலத்திலே இது போன்ற நல்ல சிந்தனைகள் நமக்கு தந்து கொண்டிருக்கிறான். அதன் பிரகாரம் செயல்படுவதற்கு வல்ல அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.